World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயை அடிப்படை முடித்து உயர்நிலை படித்து அடுத்தது முதுநிலை படித்து அது மட்டும் இல்லாமல் பல சிறப்பு வகுப்புகளில் ஒரு நாள் கூட ஆப்சண்ட் ஆகாமல் படித்து அவர் வந்து இந்த வயசுலே, அவர் வயசு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான், ஆனால் இருந்தாலும் இந்த சின்ன வயசுலே பல பேருக்கு வந்து பலனை சொல்லி அவருக்குன்னு ஒரு பலாயிரக்கணக்கான ஒரு வாடிக்கையாளர்களை வந்து அவர் உருவாக்கிட்டு இருக்காரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ பேர் படித்தாலும் ஒரு சிறந்த மாணவன் இந்த சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு ஆர்வம் கொண்டு ஒரு சிறந்த மாணவனாக இருந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பக்தி வந்து தவறாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவர்கள். வந்து இந்த முதல் பேச்சு இந்த ஜோதிட துறையில முதல் மேடைன்னு நம்ம சொல்லலாம். முதல் மேடையை வந்து அலங்கரிக்க இருக்கக்கூடிய ஹரிகர சுதன் அவர்களை அன்போடு வரவேற்று அவருடைய முதல் தலைப்பாக, எல்லாருமே ஜோதிடம் படித்த உடனே ஒவ்வொரு தலைப்பு எடுப்பாங்க, ஆனா அதில் கூட ஒரு ட்விஸ்ட் வச்சு நான் ஜோதிடம் எந்த பாவகம் இருக்குதோ அந்த பாவகத்தை தான் நான் முதல்ல பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாம் பாவக சிறப்பை பத்தி அவர் பேச இருக்கிறாரு. அவரை வந்து உங்களுடைய இருக்கரம் சத்தத்தோடு அவருடைய வருக வருக என் அன்போடு வரவேற்கிறேன்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் தொழுது என் குலதெய்வம் இஷ்டதெய்வம் என் பெற்ற தாய் தந்தரை வணங்கி பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய குருநாதர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் தலைவர் உயர் திரு சாஸ்தா நா மணிகராஜ் அவர்கள் அவர்களுக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும் அவர்களுக்கும் நன்றி கூறி என் குருநாதர் எனக்கு தந்த பதிவு தலைப்பு ஐந்தாம் பாவகம். ஃபர்ஸ்ட் ஐந்தாம் பாவத்துல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஐந்தாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகத்துக்கு தேவையான எல்லாமே இருக்கு. இந்த ஐந்தாம் பாவம் மட்டும் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனால வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியே இருக்காது அவனுக்கு. ஐந்தாம் பாவகங்கிறது பாத்தீங்கன்னா அவனுடைய அந்த ஆழ மனசுல சொல்லும். அவர் வந்து எப்படி யோசிப்பாரு, அவர் எப்படி வந்து இருப்பாரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வம்சாவளி எப்படி இருக்கும், குலதெய்வம் குலதெய்வத்தோட அருள் எப்படி இருக்கும், அப்புறம் அதே மாதிரி வந்து அந்த ஜாதகருடைய கலைத்துறையை வந்து ஆர்வம் எப்படி இருக்கும், இதெல்லாமே வந்து அஞ்சாம் பாவத்தை வந்து சொல்லுவோம். ஆ சரி. அப்புறம் வந்து ஐந்தாம் இடங்கிறது கலைத்துறை ஆர்வத்தை சொல்லும். அப்புறம் அதுவும் இல்லாம வந்து ஐந்தாம் இடங்கிறது வந்து ஒரு நிர்வாக திறமை இவர்கிட்ட இருக்குமா, அதுவும் ஐந்தாம் இடம்னா சொல்லும். அப்புறம் அதுவும் இல்லாம இயற்கையா வந்து இந்த நேச்சரா இருப்பாரா, இயற்கை சம்மந்தமா வந்து ஆர்வம் இருக்குமா, அதுவும் வந்து ஐந்தாம் இடம் தான் சொல்லும். அப்புறம் அதுவும் இல்லாம இந்த இந்த ஸ்மார்ட் மைண்ட் சொல்லுவாங்கல்ல, அதாவது தன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிப்பாங்க நிறைய விஷயங்கள். அது எல்லாமே வந்து ஐந்தாம் இடம் தான் சொல்லும். அதே மாதிரி வந்து ஐந்தாம் இடம்னா எல்லாரும் வந்து காதல் சொல்லுவாங்க. அதாவது காதல்னா ஒரு அம்மா வந்து இந்த பையன் மேல வச்சிருக்கிற ஒரு காதல் தான். அப்பனா வந்து அஞ்சாம் இடம் வந்து யாருக்கு வந்து சிறப்பா இருக்கோ, ஒரு விஷயம் நடக்க போறதுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து தெரிய வரும். ஐந்தாம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னா சூதாட்டத்தையும் சொல்லும். ஐந்தாம் இடத்து அதிபதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமை இருந்தா ஜாதகர் வந்து வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தா கூட ஜாதகரால வந்து ஒரு வாழ்க்கையில அவரால பழைய நிலைமைக்கு அவரால் கண்டிப்பா வர முடியும். அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அதாவது அந்த பாவாதிபதி என்ன கிரகம் பாருங்க. அது சம்பந்தமா தான் அவருடைய மனசுல வந்து பாத்தீங்கன்னா சிந்தனைகள் இருக்கும். உதாரணத்துக்கு சூரியன் இருந்தா பாத்தீங்கன்னா அவருடைய மனசுல வந்து ஒரு ஒரு அரசாங்கத்தை பத்தி நான் கௌரவமா இருக்கணும், நான் பிரபலமா இருக்கணும், இப்படிதான் வந்து அவரும் யோசிப்பாரு. அப்புறம் வந்து இந்த அஞ்சாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ, என்ன பாவாதிபதி இருக்காங்களோ அவங்க சொன்னா கேட்பாரு ஜாதகர். அறிவுரை சொன்னா வந்து அவரு தட்டாம கேட்பாரு ஜாதகர். இப்ப நம்ம வந்து அஞ்சாம் இடத்துல என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்ப ஐந்தாம் அதிபதி வந்து மற்ற மற்ற பன்னெண்டு பாவங்கள் இருந்தா என்ன பலன் நம்ம பார்க்கலாம். ஐந்தாம் அதிபதி லக்னத்துல இருந்தா பாத்தீங்கன்னா ஜாதகருடைய முதல் குழந்தை தாத்தா ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா தேடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க ஜாதகரை. ஜாதகரை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் விரும்புவாங்க ஜாதகரை. அப்புறம் ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு தான் ஒரு இன்ட்யூஷன் பவர் அதிகமா இருக்கும். குலதெய்வம் அவருக்கு வந்து தேடி வந்து ஹெல்ப் பண்ணும். அவருக்கு குலதெய்வம் பூர்வீகம் மூலியமா ஒரு நல்ல ஆதாயம் உண்டு. அப்புறம் அதுவும் இல்லாம ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தா இவர் பாத்தீங்கன்னா இவர் பேசுற பேச்சே வந்து குலதெய்வம் தான் வந்து பேசுவோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று பேசுனா வந்து அது அப்படியே அது அப்படியே நடந்துரும். அது ஏன்னா வந்து அது பேசுறது அவர் பேசல, குலதெய்வம் தான் வந்து அவருடைய வாக்குஸ்தானத்துல இருந்து பேசுது. அப்புறம் ஜாதகர் தான் கத்துற கலைகள் மூலியமா ஜாதகர் வந்து இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவாரு.
அப்புறம் ஜாதகருடைய ஃபேமிலியில வந்து அரசாங்க அரசாங்க தொடர்பு இருப்பாங்க. ஃபேமிலியில வந்து கண்டிப்பா ஒரு அரசியல் மூலமா வந்து வருமானம் கண்டிப்பா இருக்கும். அப்புறம் வந்து ஜாதகர் பேசும்போது நான் இன்னைக்கு சினிமாக்கு போனேன், நான் இங்க போனேன், அந்த மாதிரி வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்குக்காக வந்து ஜாதகர் என்னென்ன பண்ணாலும் வந்து அதெல்லாம் வந்து பேசுவார் அதிகமா. குலதெய்வத்தை பத்தி பேசுவார் அதிகமா. அப்புறமா ஐந்தாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தா பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய முதல் குழந்தைய பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய இளைய சகோதரர் மேல வந்து பாசமா இருப்பாங்க. ஜாதகர் வந்து அதிகமா அவருடைய தகவல் தொடர்புல பார்த்தீங்கன்னா இந்த வந்து அரசாங்கம் அரசாங்கத்தை பத்தி வந்து அதிகமா வந்து பார்ப்பாரு, அதிகமா நியூஸ் கேட்பாங்க ஜாதகர். அப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தா இவங்களுடைய குழந்தைங்க வந்து அதிக நேரம் படுத்து தூங்குவாங்க. தூக்கத்தாலேயே அவங்களுடைய குழந்தைங்க வந்து நிறைய வந்து இழக்க வேண்டியதா வரும். பூர்வீகத்து மூலியமா நிறைய விரைய செலவு வந்து ஏற்படும். ஜாதகருடைய வீடு, வண்டி, வாகனம் குழந்தைங்களை சார்ந்து அமையும். அப்புறம் குழந்தைய அப்புறம் குலதெய்வத்தோட அருள் வந்து அம்மா கிட்ட அதிகமா இருக்கு. அப்பனா இவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும், குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து திருப்தி ஆயிரும். குலதெய்வம் இவங்களுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் வந்து எப்பயுமே இருக்கும். அப்புறமா வந்து ஐந்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தா இது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு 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 நல்ல அமைப்பா சொல்லலாம். அது ஏன்னா ஜாதகர் வந்து வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ஜாதகர் வந்து எப்பயுமே ஒரு சந்தோஷமா இருப்பாரு. ஜாதகருக்கு ஒரு பெரிய கஷ்டமே வந்தாலும் அது சின்ன கஷ்டமா போயிடும். இப்ப சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த நமக்கே தெரியாம சில விபத்துக்கள் பிரச்சனைகள்லாம் வரும். இந்த அஞ்சாம் அதிபதி யாருக்கு வந்து இந்த மாதிரி அஞ்சாம் அதிபதி ஆட்சி உச்சம் அந்த மாதிரி இருக்கிறோ, இந்த மாதிரி தலைக்கு வந்த பிரச்சனை தலைப்பாரோட வந்து போக சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு தான் அந்த அம-, அமைப்பு. அப்புறம் வந்து அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா பாத்தீங்கன்னா ஜாதகருடைய முதல் குழந்தைக்கு வந்து அடிக்கடி வந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். ஹெல்த் இஷ்யூ இவர் குழந்தைகளுக்காக இவர் வந்து கடன் வாங்குவாரு ஜாதகர். அதே மாதிரி ஒரு மனசு வந்து எப்பயுமே நிலையாவே இருக்காது, எப்பயுமே ஒரு ம-, மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து ஜாதகர் வந்து பூர்வீகத்துல இருந்தா வம்பு வழக்கு வந்து அவர் வந்து தண்டிப்பாரு. அப்புறம் வந்து அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தா ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே வந்து ஜாதகருக்கு வந்து சமுதாயத்துல கிடைக்கும். ஜாதகருடைய கலத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிகமா வந்து நேசிப்பாங்க.
அதே மாதிரி கலத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்கு. அப்புறம் அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா ஜாதகருக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், முதுகு வலி, தீராத பிரச்சனைகள் இருக்கும். மனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று போட்டு வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். குழந்தை பிறக்க ஒன்று தாமதமாகும். அப்படி இல்லைன்னா குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு வந்து ஜாதகர் வந்து ஏதாவது ஃபீல் பண்ணுவார் ஜாதகர். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட துறை இருந்தா சூப்பராக வருவாங்க. அது ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது வந்து ஜோதிடம், எட்டாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தோன்றது. அதனால வந்து இந்த ஜோதிடத்தை இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரிசர்ச் பண்ணுவாங்க, ரிசர்ச். அப்புறம் அஞ்சாம் அதிபதி பாகிஸ்தான் இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் ஜாதகர் வீண் அப்பா மேலே வந்து அதிகமாக வந்து ஒரு பாசமாக இருப்பாங்க. இந்த குழந்தைகள் வந்து எப்பயுமே ஒரு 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 சாமி கும்பிடுறது, ஒரு திரும்ப சிந்தனையோடு அவங்க இருப்பாங்க. பூர்வீகத்தில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். அப்புறம் அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக தொழில் பண்ணுற அமைப்பு ஏற்படும். இந்த இந்த வம்சாவளியாக வந்து இந்த தொழில் பண்ணுற அமைப்பு வந்து ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று குழந்தை தாமதம் ஏற்படும், இல்லைன்னா இல்லைன்னா குழந்தைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது என்ன காரணம்னா வந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடம் வந்து ஆறாம் இடமா வர்றதுனால. அப்புறம் ஜாதகருடைய தாத்தா வந்து தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்து உதவுவார். அப்புறம் அஞ்சாம் அதிபதி பதினாறாம் இடத்துல இருந்தா என்ன பண்ணு பார்க்கலாம். இந்த ஜாதகருடைய மனசுல பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு லாப சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு நான் பண்ணா என்ன கிடைக்கும் எனக்கு அப்படிங்கிற அப்படிங்கிற சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு குழந்தைகள் மூலியமா நல்ல ஆதாயம் உண்டு. அதே மாதிரி ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ஒரு திருப்தி இருக்காது. ஒரு திரும்ப திரும்ப வந்து அவ எவ்வளோ வந்து வந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியே இருக்காது. அப்புறம் அஞ்சாம் அதிபதி வந்து பரிகாரம் இடத்துல இருந்தா பார்த்தீங்கன்னா குழந்தைகள், காதலன், காதலி அவங்க மூலியமா வந்து அதிகமா வந்து விரயத்தை சந்திப்பாரு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து அதிகமா மருத்துவமனை செலவுகள் ஏற்படும். இந்த ஜாதகர் தூக்கத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை பத்தி யோசிப்பாங்க. நம்ம குழந்தை வந்து என்ன பண்ண போறோம், எப்படி இருக்குமோ அப்படின்னு வந்து யார் யோசிப்பாங்க. இப்ப வந்து நம்ம மற்ற பன்னெண்டு பாவாதிபதிகள் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தா ஜாதகர் வந்து அனைவரு கூடயும் வந்து வந்து செட் ஆயிருவாரு. எல்லாரும் விரும்புவாரு ஜாதகர், எல்லாருமே அன்பா இருப்பாரு. ஜாதகருக்கு இயற்கையாவே ஒரு கலை ஆர்வம் வந்து அதிகமா இருக்கும். இவரு முதல் குழந்தை மேல வந்து அதிகமா ஒரு ஒரு பாசம் நேசம் எல்லாமே இருக்கும்.
இ- இவருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சொல்யூஷன் வந்து அவர்கிட்டே இருக்கும். இவர் எப்பயுமே வாழ்க்கையை வந்து ஒரு சந்தோஷமா அவ- அ- அவர் வந்து வாழ்க்கையை ரன் பண்ணுவாரு. அதே மாதிரி தனாதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தா குடும்பத்துல உள்ளவங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை ஒரு ப்ராப்பரா பண்ணுவாங்க. எப்பயுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஜாதக அவருடைய வருமானத்தை பார்த்தீங்கன்னா அவருடைய பொழுதுபோக்கு, காதலுக்காக இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து செலவு பண்ணுவார். இவருடைய மனசுக்குள்ள எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை பற்றி சிந்தனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் வந்தால் கூட வந்து அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்துக்காக வந்து செலவு பண்ணுறது பண்ணுவார். ஜாதகர் வந்து அதிகமாக வந்து இந்த மாதிரி மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லுவார் ஜாதகர். அதே மாதிரி மூன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தா பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு வந்து முதல் குழந்தை எப்போ பிறக்குதோ அப்போ வந்து ஒரு ஒரு வளர்ச்சி கிடைக்கும் ஜாதகருக்கு. குழந்தைக்கு வந்து இந்த ஜாதகருடைய குழந்தைகள் அடிக்கடி வந்து பயணம் விரும்பியா இருப்பாங்க. எப்பயுமே வந்து அலைச்சலா இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் வந்து அது மட்டும் இல்லாம இந்த வந்து அரசாங்கம் அரசாங்க தொடர்பு வந்து சகோதரனுக்கு கண்டிப்பா இருக்கும். இப்போ வந்து நாலாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தா என்ன பண்ண நம்ம பார்க்கலாம். தாயார் வந்து குலதெய்வ வழிபாட்டை எப்பவுமே விடமாட்டாங்க. அதே மாதிரி தாயார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க அம்மா. அப்புறம் அ- அம்மா வந்து எப்பயுமே வருமானம் ஈட்டுறதுல வந்து எப்பயுமே வந்து சிந்தனையா இருப்பாங்க அம்மா. அப்புறம் ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல் குழந்தை பிறந்தவன பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து அ- அமையும். அதன் மூலியமா ஜாதகருக்கு வந்து வருமானமும் ஏற்படும். அதே மாதிரி பூர்வீகத்துல கண்டிப்பா சொத்து இருக்கு, சொத்து. அப்ப அப்புறம் வந்து ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தா பார்க்கலாம் என்ன பலன்னு. குலதெய்வ கோ- குலதெய்வ கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். ஜாதகருடைய மனசுல பாத்தீங்கன்னா நம்ம எப்ப வேலைக்கு போக போறோம் அதை பத்தி ஜாதகர் வந்து யோசிச்சிட்டே இருப்பாரு. ஜாதகருடைய தாய் மாமா வந்து அரசாங்கம் அரசாங்க தொடர்புல கண்டிப்பா இருப்பாங்க. அப்புறம் ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தா பாத்தீங்கன்னா ஜாதகருடைய கலஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகத்துல அமையறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. காதல் திருமணமா இருக்கிறதுக்கு அதிகமான இதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜாதகருடைய கலஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைத்தனமா இருப்பாங்க. சின்ன பிள்ளை மாதிரி வந்து அவங்க பேசுவாங்க. அ- அவங்க அப்பதான் வந்து நடந்துப்பாங்க.
அப்புறம் வந்து அஷ்டமாதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தா பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு பொன் புதை பொன் புதையல் யோகம் வந்து கண்டிப்பா இருக்கு. பூர்வீகத்துல வந்து கண்டிப்பா ஒரு அசிங்கம் அவமானத்தை வந்து பத்திருப்பாங்க. அதுவும் இல்லாம ஜாதகருடைய முதல் காதல் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கும். குலதெய்வ கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் அதுவும் இல்லாம வந்து இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. ஜாதகர் அவங்களுடைய அவங்களுடைய டிசிஷனை வந்து யாருக்கும் யாருக்கும் சொல்லவும் கூடாது, அவரும் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அது ஏன்னா ஐந்தாம் இடங்கிற புத்திஸ்தானம், எட்டாம் இடங்கிற ஒரு பிரச்சனையை சொல்லும். அப்புறம் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய தந்தை வந்து அரசாங்க தொடர்புல இருப்பாரு. ஜாதகருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக திறமையில இருப்பாரு. அப்பனா என்னன்னா நிர்வாகம் வந்து பண்ணுவாரு. ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புனித யாத்திரைக்கெல்லாம் போவாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சாலே இவங்க போறோம், இவங்க வாழ்க்கையில எதுவும் செய்ய வேண்டாம், அப்படி செஞ்சாலே இவங்களுக்கு வாழ்க்கையில அந்த அனைத்து விதமான வாழ்க்கையிலும் கிடைக்கும். பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து தொழிலுக்காக தாத்தா விதம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கேட்டு வந்து உதவி கேட்பாங்க. ஜாதகருடைய மனசுல வந்து எப்ப எப்ப எப்பயுமே நம்ம ஒரு புகழ் அடையணும், பெருமைப்படணும், ஒரு உயர் பதவி கிடைக்கணும், தொழில் சார்ந்த சிந்தனைகள் எப்பயுமே இருக்கும். அதுவும் இல்லாம இந்த சின்ன புகழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மதிப்பு மரியாதை அவருக்கு அமையும். அப்புறம் அப்புறம் அது மட்டும் இல்லாம பதினொன்றாம் அதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தா ஜாதகருக்கு வாழ்க்கையில எப்ப வந்து ஒரு முதல் புகழ் வருதோ அது அதோட சேர்த்து இன்னொரு புகழும் வரும், டபுளா கிடைக்கும் ஜாதகருக்கு புகழ வச்சாலும். ஜாதகருடைய மூத்த சகோதரம், சித்தப்பா, பங்காளிகள் அப்பூர்வீகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கணுங்கிற எண்ணம் வந்து அதிகமா இருக்கும். குலதெய்வ குலதெய்வ வழிபாடு வந்து எப்பயுமே வந்து ஒரு ரெண்டு வாட்டி பண்ணுவாங்க. இவங்க ஒரு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை போய் வந்து சாமியை பார்ப்பாங்க, அப்பயும் உங்களுக்கு வந்து திருப்தி ஆகாது. திரும்பியும் போய் பார்ப்பாங்க, அப்போதான் உங்களுக்கு வந்து திருப்தி ஏற்படும் உங்களுக்கு. அப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா ஜாதகர் வெளியூர் வெளி மாநிலத்துல போய் பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். குலதெய்வக்கு குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து விரயத்தை சந்திப்பார். இது வந்து ரொம்ப விரயமா தான் இருக்கும். அப்புறம் வந்து ஜாதகருடைய கனவுல பாத்தீங்கன்னா குலதெய்வம் வந்து கண்டிப்பா வரும்.
இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த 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 பலன்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்ப வந்து அ- அஞ்சாம் இடத்துல ஒவ்வொரு கிரகங்களும் இருந்தா அதுக்கு என்ன பலன் நம்ம பார்க்கலாம். இப்போ அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தா பாத்தீங்கன்னா ஜாதகருடைய அப்பா பத்தி ஜாதகர் எப்பயுமே ஒரு மனசுக்குள்ள சிந்தனை இருக்கும். ஜாதகர் அதே மாதிரி ஒரு காதல் பண்ணா வந்து அதிகாரமான காதலா இருக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லாம ஜாதகர் வந்து கண்டிப்பா வந்து அரசாங்கத்துல வந்து இருப்பாரு. அ- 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 அப்புறம் வந்து அது மூலியமா வந்து ஆதாயம் கிடைக்கும். அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருந்தா பாத்தீங்கன்னா ஜாதகருடைய ஜாதகருக்கு அதிகமான வந்து ஒரு கற்பனை திறன் இருக்கும். ஜாதகர் மாதிரி யாராலையுமே வந்து யோசிக்க முடியாது. ஜாதகருடைய மனசுக்குள்ள எப்பயுமே வந்து நம்ம அம்மா நல்லா பாத்துக்கணும், நம்ம அம்மா தான் நமக்கு எல்லாம் அ- அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். அப்புறம் அதிகமா ஜாதகர் மனசுக்குள்ள சாப்பாட்டை பத்தி யோசிப்பாரு ஜாதகர். அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருந்தா ஜாதகருடைய மனசளவுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு. எதுக்கும் வந்து அஞ்சாதவர் ஜாதகர். அப்புறம் ஜாதகர் பாத்தீங்கன்னா விளையாட்டுல வந்து ரொம்ப ரொம்ப வந்து அதிகமான வந்து ஆர்வமா இருப்பாரு. பூர்வீகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே இந்த மாதிரி ஒரு எப்பயும் சண்டை சச்சரவு எல்லாமே இருக்கும். அப்புறம் வந்து அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல புதன் பகவான் இருந்தா பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து பயங்கரமான புத்திசாலி. ஜாதகர் மாதிரி யாராலையுமே யோசிக்க முடியாது. அதே மாதிரி ஜாதகர் கண்டிப்பா வந்து காதல் வரும். காதல் அதுவும் ஒரு தலை காதலா இருக்கும் ஜாதகருக்கு. ஜாதகருடைய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவாளியா இருப்பாங்க, ஒரு இருப்பாங்க. அதே மாதிரி ஜாதகர்கிட்ட ஒரு நடித்தந்திரம் இருக்கும். உதாரணத்துக்கு இ- இவரை போய் நான் பார்க்க போறேன், இ- இவரை நான் வெற்றி, இவரை நான் வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது அஞ்சாம் இடத்துல யாருக்கு புதன் இருக்கோ வந்து அவங்க கிட்ட போய் ஐடியா கேட்டா அவங்க வந்து ஐடியா ஃபர்ஸ்ட் கிளாஸா சொல்லுவாங்க ஐடியா. அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல நம்மளுடைய குரு பகவான் இருந்தா ஜாதகர் வந்து அதிகமா இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்றது, அஹ் எப்பயுமே தெய்வத்தை பத்தியே வந்து மனசை யோசிக்கிறது, இதெல்லாமே இருக்கும். அப்புறம் அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால ஜாதகருடைய குழந்தைகிட்டையும் தாத்தா கிட்டையும் ஒரு பெருஞ்செல்வம் இருக்கும். ஜாதகர் ஒரு காதல் பண்ணா கூட ஒரு பணக்காரர்களா காதல் பண்ணுவார் ஜாதகர். அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல நம்மளுடைய சுக்கிர பகவான் இருந்தா ஜாதகருடைய மனசு ஃபுல்லா லக்ஸூரியா இருக்கணும், பெரிய கார் வாங்கணும், வீடு கட்டணும், பணம் சம்பாதிக்கணும் இப்படிங்கிற எண்ணம் வந்து ஜாதகர் எப்பயுமே இருக்கும். ஜாதகர் அதிகமா இந்த மாதிரி சினி ஃபீல்டு, கலை தொடர்பு, இது இது எல்லாத்தையும் வந்து ஜாதகர் வந்து ஆர்வமா இருப்பாரு. அப்புறம் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தா பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ அருள் வந்து அதிகமா இருக்கும். ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருடைய குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை வச்ச தெய்வங்களா இருக்கலாம். அதே மாதிரி குலதெய்வ கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அழுக்கா வந்து சுத்தம் இல்லாம இருக்கலாம். அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்தா இவங்களுடைய வம்சாவளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வம்சாவளியா இருப்பாங்க. ஒரு அஞ்சு பத்து குடும்பம் இருப்பாங்க. ஜாதகர் வந்து மனசுல வந்து எப்பயுமே வந்து ஒரு பிரம்மாண்டமா தான் அவர் வச்சுப்பாரு மனசுக்குள்ள. அப்புறம் அது மட்டும் இல்லாம இந்த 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 சூடாட்டம் இப்படி எல்லாத்துக்கும் வந்து ராகு பகவான் இருந்தா வந்து அவருடைய மனசு அதுல போகிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் வந்து அது மட்டும் இல்லாம அஞ்சாம் இடத்துல யாருக்கு நம்மளுடைய கேது பகவான் இருக்காங்களோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்க்க தரிசி. ஒரு விஷயம் நடக்க போறோம்னா முன்னாடியே வந்து அவர்கிட்ட வந்து சொல்லும், மனசு சொல்லும். அப்புறம் அது மட்டும் இல்லாம இவரு இந்த சாமியை கும்பிடலாமா அந்த சாமியை கும்பிடலாமா அப்படி கிடையாது. ஏன்னா இவர் வந்து உலகத்துல இருக்கிற எல்லா சாமியும் கும்பிடுவார். இவரு இவருடைய மனசு ஃபுல்லா ஒரு ஆன்மீகம், ஒரு ஆழ்ந்த ஞானம் இதா இருக்கும். அப்புறம் வந்து அது மட்டும் இல்லாம தன்னுடைய தன்னுடைய அம்மா வழி தாத்தா பாட்டி எது சொன்னாலும் வந்து அப்படியே கேட்பாங்க. அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்தை பத்தி நான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு பேசியிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து அஞ்சாம் இடம் வந்து நல்லா இருக்கட்டும். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த என் குருநாதர் மணிகண்டன் ஐயாவை வணங்கி, என் பேர் வந்து ஹரிஹரசுதன். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா triple eight four eight nine one two three three. நன்றி. என் பேர் ஹரிஹரசுதன், நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன். என்னுடைய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா triple eight four eight nine one two double three. நன்றி.
அருமை. இந்த ஒரு சின்ன வயசுல என்ன அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசும்போது வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நிறைய வந்து தடுமாற்றம் இருக்கும். ஆனா இந்த மேடையில அந்த தடுமாற்றம் அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. அதுவே நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா நான் பார்க்கிறேன் நான். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தது அப்படின்னா நாம்பளே லைட்டா வந்து தடுமாறுவோம், அது வந்து இயல்பு. ஆனா ஆரம்பத்துல தடுமாறுறவங்களே வந்து இன்னைக்கு வந்து பேசும்போது அது ஒரு பெரிய அளவுக்கு இல்லைன்னும் போது ஒரு குருவா வந்து இந்த இடத்துல வந்து நான் மகிழ்ச்சி அடைகிறது வந்து எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா எங்கிட்டலாம் போன் பேசும்போது ஒரு டவுட் கேட்கும் போதே வந்து கிட்ட கிட்ட வந்து நிறைய தடுமாற்றமா இருக்கும். அந்த வகையில இந்த அளவுக்கு இவர் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பா இருக்குது எனக்கு இன்னைக்கு வந்து இந்த தருணத்துல. இன்னும் வந்து பல மேடைகள்ல வந்து இவர் பேசி இன்னும் வந்து ஒரு தொட முடியாத ஒரு உயரத்துக்கு போகக்கூடிய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா ஒரு மாணவர் வந்து பேசி வளரும் போது அந்த குருவுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்குமா. இப்ப அவருக்கு நான் துணை ஆசிரியரா இருந்து இந்த நேரத்துல வந்து நான் அப்படியாப்பட்ட ஒரு தருணத்தை வந்து நான் உணர்றேன். ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கள். இன்னும் நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக பேசிய ஹரிகரன் சுதன் அவர்களுக்கு வாஸ்து நிபுணர் ஈஸ்வரன் ஐயாவும் வெப்படை கந்தசாமி ஐயா அவர்களும் சேர்ந்து புத்தகத்தை வந்து பரிசாக அளிக்க அவர்களை வரவேற்கிறேன்.